என் பார்வையில கேட்டா தலைப்பே முத தவறுன்னு தான் சொல்லுவேன். தமிழுங்கிறது சரி, அதுக்கு எதிராக வைக்கிறது தங்கிலீஷ்னு வைக்கிறோம். அது இங்கிலீஷையும் தமிழையும் கலந்து தங்கிலீஷ் அப்படின்னு சொல்றோம். அதுல கூட நம்மளால தமிழ்ல சொல்ல முடியல, தமிங்கலம்னு சொல்லலாம். தமிங்கலம்ன்றது வந்து இந்த மாதிரி பயன்பாட்டுக்கான ஒரு சொல்ல இங்க ரொம்ப நாளா இருக்கவும் செய்யுது. விவாதம் தொடங்கிருச்சு. பேசும்போது வழக்கம் போல அந்த தரப்புல என்னென்ன சிக்கல், ஏன் இப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறத அவர் கேட்கிறாரு. அதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க. அப்புறம் இந்த தரப்புக்கு முத வந்த உடனேவே தமிழறிஞர்கள்ல ஒருத்தர் மிக உணர்ச்சி வயப்பட்டு ஒரு கருத்தை சொல்ல அப்படியே நிறுத்திட்டாரு கோபி. நிறுத்திட்டாருன்னா என்ன, இப்படி பேசுறதுனால அவங்க எல்லாம் ஓடிடுறாங்க அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணி விட்டார். கோபிநாத்தே நிறைய இடங்கள்ல சான்றுகளோட சொல்றாரு. அது அவர் சொன்ன சான்று எல்லாருமே பார்த்திருப்பீங்க. நானும் பின்னாடி ஒரு கட்டத்துல பேசும்போது இத இதை ஒட்டிய ஒரு சான்றை சொன்னேன். பிலிப்பினோ மக்கள் இருக்காங்க, அவங்க வந்து பிலிப்பினோன்ற ஒரு மொழி இருக்கு. நீங்க அந்த மொழியை எடுத்து பாத்தீங்கன்னா ஸ்பானிஷ் மாதிரியே இருக்கும். தொண்ணூறு விழுக்காடுக்கு மேல ஸ்பானிஷ் மொழி தான் அது. ஆனா பிலிப்பினோ மக்களை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பல மொழிகள் இருந்துச்சு, அந்த மொழிகளுக்கு எழுத்துருவும் இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னா இடையில ஒரு முன்னூறு ஆண்டுகள் அவங்க ஸ்பானியர்களால ஆளப்படுறாங்க. அந்த ஆளப்பட்ட காலத்துல அவங்களோட மொழியை எந்த அளவுக்குன்னா பல மொழிகள் இருந்து எல்லா மொழியும் இழந்து, அந்த மொழிகளோட ஸ்கிரிப்ட் எல்லாம் இழந்து, கடைசியில ஸ்பானிஷ் மொழியை எடுத்து அதுல ஏதோ மிச்சம் மீதி அவங்க மொழிகள்ல இருந்ததை சேர்த்து இன்னைக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு திரிந்த ஸ்பானிஷ் எச்சங்கள், அவங்களோட பழைய மொழிகளோட எச்சம் சேர்ந்ததுதான் இன்னைக்கு இருக்கிற பிலிப்பினோ.